ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் தான் உங்கள் வில்லேஜ் விவசாயி கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா வந்து செங்கீரையும் அரைக்கீரையும் வந்து நடவு பண்ண போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு கீரையோட விதையை எடுத்து மண் இல்லைன்னா மணல், உங்களுக்கு எது வந்து இருக்குதோ அந்த அதை அதை வந்து எடுத்து அந்த விதையை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க மணலோட. ஏன் வந்து அதை மிக்ஸ் பண்ணுறோன்னா அந்த விதை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். சின்னதாக இருக்கிறனால என்னென்னா நம்ம கரெக்டாக ஈவனாக வந்து பாரில் வந்து விதைக்க முடியாது. ஏகம் வந்து பரவலாக ஒரே மாதிரி வந்து விதைக்க முடியாது. அதுக்காக வந்து நம்ம அந்த மண்ணோடு கலக்கணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மண் இதுவும் கலந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பரவலாக ஈவனாக விதைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வைங்களேன். அதுக்காக வந்து அந்த மண்ணில் கலக்கிறோம். அந்த மண்ணில் கலந்து நம்ம விதைச்சோம்னா ஈவனாக பரவலாக வந்து ஒரே மாரி முளைக்கும். இல்லைன்னா குட்டு குட்டாக குட்டு குட்டாக ஒரு இடத்துல கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு இடத்துல கொஞ்சம் கம்மியாகவும் முளைக்கும். சரின்ட்டு சரி பார் ஆல்ரெடி நான் பிடிச்சிட்டேன். மூணு அடி பெட்டு பெட்டு மூலியமாக தான் நான் போடுறேன். ஆல்ரெடி பெட்டு மாதிரி மண் எடுத்து கட்டிட்டேன். மேலே மட்டும் கொஞ்சம் மட்டமாக அடிச்சு விட்றலாம் அப்படின்ட்டு அடிச்சு விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஒரு ரெண்டு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். சரியான வெயிலுனா கால் வைக்கவே முடியல, செம சூடு, வெயில் ஓவர். இப்போ மழையும் பெய்ய மாட்டேங்குது. வாய்க்கால் தண்ணி வந்து எல்பி வாய்க்கால் தண்ணி வந்துமே மழை பெய்ய மாட்டேங்குது. எப்பயுமே மழை வாய்க்கால் தண்ணி வந்தால் மழை பெய்யும். இந்த வீட்டு என்னடானா மழை வாய்க்கால் தண்ணி வந்து ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் மழை பெய்யல. சரின்ட்டு சூட்டை பார்த்தா வேலைக்காகாது, முடிச்சு விட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்காக சரி கஷ்டப்பட்டு எப்படி இழுத்துடலாம் அப்படின்ட்டு நானும் கொஞ்சம் மட்டமாக இழுத்து விட்டு முடிச்சு விட்டு அப்புறமேட்டு மறுபடியும் எடுத்து வச்சு விதைக்கலாம் அப்படின்ட்டு பரவாயில்ல ஏகம் ஒரே மாதிரி விதைச்சி விட்றலாம் அப்படின்ட்டு மண் ஆல்ரெடி கலக்கி வச்சிருக்கிற விதையை எடுத்து ஈவனாக வந்து விதைச்சி விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக விதைச்சி விட்டு முடிச்சிட்டேன். விதைச்சி விட்டு முடிச்ச வாட்டி தண்ணியும் விட்டுட்டேன். வீடியோ எடுக்க முடியல, என்னால் டைம் இல்லை எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. இல்லைனா தண்ணி விடுற வீடியோவும் எடுத்திருப்பேன். இது இப்போ விதைக்கிறோம் பார்த்தீங்களா, இது ஏகம் வந்து பாருங்கள், மண் இருக்கிறனால ஏகம் ஒரே மாதிரி விழுகும். இல்லைன்னு வச்சுங்களேன் விதை ரொம்ப குட்டியாக இருக்கிறனால குட்டி குட்டியாக அங்கே குட்டு குட்டாக குட்டு குட்டாக விழுகும். அதுக்காக தான் மணலில் கலக்கிறதுன்னு வைங்களேன். செங்கீரையும் அரைக்கீரை ரெண்டுமே மொத்தம் நாலு பெட்டு. செங்கீரை ரெண்டு பெட்டு, அரைக்கீரை ரெண்டு பெட்டு. சரி விதைச்சிடலாம் அப்படின்ட்டு விதைக்கிறேன். இந்த வீடியோ பிடிக்கிறவங்க பிடிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்கும்னா நம்ம வீடியோ நம்ம கண்டினியூவாக வீடியோ போடுவோம். எனக்கு டைமில் எடுக்கிறதுக்கு எடுக்க முடியல, ஏன் நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னா அதனால் வேலையும் செஞ்சுட்டு வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால வந்து வீடியோ அதிகமாக போட முடியல. இல்லை நம்ம டெய்லி ரெகுலராக பண்ணுற வீடியோவை எடுத்து போட்டோம்னா நிறையா நிறையா வீடியோ வரும். ஆனால் எடுக்க டைம் இல்லாதனால எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, ரொம்ப நன்றி.